குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சிவகங்கை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் உதயநிதி இன்று தொடங்கி வைத்தார். இதற்காக மைதானத்தை சுத்தம் செய்து கம்பி நடும் பணியில் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களை பயன்படுத்தியது சர்ச்சையாகியுள்ளது. வாரிசு கோட்டாவில் பதவி வாங்கிய உங்களை வரவேற்க எங்கள் வாரிசுகளின் பிஞ்சு விரல்கள் இரும்பு கம்பி சுமந்து காய்த்து போக வேண்டுமா என உதயநிதிக்கு தமிழக பாரதிய ஜனதா கேள்வி எழுப்பியுள்ளது. ஒருபுறம் தரமான தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்த தமிழக மாணவர்களை வஞ்சித்துக் கொண்டும், மறுபுறம் பள்ளி மாணவர்களை இதுபோன்ற தூய்மை பணிகளில் ஈடுபடுத்துவதும் தான் உங்கள் திராவிட மாடலா? பள்ளி கழிவறைகளை சுத்தம் செய்ய வைப்பதும் அரசு நிகழ்ச்சி ஏற்பாட்டு பணிகளில் அவர்களை ஈடுபடுத்துவதும் தான் நீங்கள் பீற்றிக்கொள்ளும் சமூக நீதியா? அரசு பள்ளிகள் என் ஏரியா என மீடியா முன்பு பொங்கும் பள்ளி கல்வி அமைச்சர் மகேஷ் இந்த அக்கிரமத்தை கண்டித்தும் அதேபோல் பொங்குவாரா? தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஏகப்பட்ட நிர்வாக குளறுபடிகளால் பாதாளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் பந்தாவாக பதவியில் அமர்ந்து கொண்டு அரசு பள்ளி மாணவர்களை வேலையாட்கள் போன்று நடத்துவதை பாரதிய ஜனதா வன்மையாக கண்டிக்கிறது. இந்த வெட்கக்கேடான சம்பவத்திற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்பதே குறைந்தபட்ச மாண்பு எனவும் தமிழக பாரதிய ஜனதா வலியுறுத்தியுள்ளது.